வீட்டில் இருந்தபடியே மெஹந்தி எப்படி போடலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு நோட்டோ இல்லை A4 seat பேப்பரோ எடுத்துக்கோங்க. இப்போ தான் கற்றுக்கிறது அப்படின்றதுனால நம்ம ஸ்டார்டிங் வந்து ஷாப்பில் வச்சுருக்க மெஹந்தி கோன்ஸை வாங்கி ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம லைன் போட கற்றுக்கலாம். ஸ்டார்டிங்கில் வந்து ஷாப் கோன் சப்போஸ் கெட்டியாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ட்ரக் ஆகும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மேலே லைட்டாக கட் பண்ணி விட்டால் போதும். பெருசாக கட் பண்ணிடக்கூடாது. சின்னதாக ஒரு கட் பண்ணி விட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைன் ஈஸியாக போட்டுக்கலாம். இப்போ லைன் போடும்போது பார்த்திங்கன்னா நம்ம எந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோமோ முடிக்கிற இடம் வரைக்கும் அந்த ப்ரெஷர் வந்து விடக்கூடாது. மெகந்தியை ப்ரெஷர் பண்ணுறது வந்து அதில் தான் நம்ம லைன் வந்து பெர்ஃபெக்டாக வரும். ஸோ லைன் போடுறதுல வந்து நம்ம நிறுத்தாமல் போட்டால் தான் அந்த கேப் இல்லாமல் வரும். நிறுத்தி நிறுத்தி போட்டோன்னா கேப்போடு வரும். ஃபஸ்ட்டு ஸ்லீப்பிங் லைன், அப்புறம் ஸ்டாண்டிங் லைன், இந்த மாதிரி லைன்ஸ் வந்து போட்டு போட்டு பழகிக்கிட்டே இருக்கணும். சில நேரம் காற்று அதிகமாக இருந்தால் கூட இந்த மாதிரி கேப்ஸ் வந்து வரும். அதை நம்ம மைனூட்டாக சரி பண்ணுன்னா சரி பண்ணிக்கலாம். ரொம்ப இருந்ததுன்னா அட்ஜஸ்ட் பண்ண அட்ஜஸ்ட் பண்ண அசிங்கமாயிரும். ஸோ அப்படியே விட்டுடலாம். லைன் வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து போட்டு பழகிக்கிட்டே இருங்க. நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் அதோட வந்து கிளியர்னஸ் வந்து கிடைக்கும். இதுதான் மெஹந்தியோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஸ்டெப்பு கூட. இதை நம்ம வந்து ஒரு 10 டைம்ஸ்னாலும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுல தப்பே இல்லை. இதுக்காக ஒரு 2 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும் ஒரு நாளைக்கு. அப்படி முடியலையா 1 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணாலும் போதும். நிறைய பேரால் வேலைக்கு போக முடியாமல் சுச்சுவேஷன் இருக்கலாம். நம்ம வீட்டில் இருந்தபடியே இதை கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டால் மந்த்லி ஒரு 2 ஆர்டர்ஸ் வந்தால் கூட ஒரு 5,000 to 6,000 அதில் ஏர்ன் பண்ணிடலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டு ரொம்பவே கம்மி. ஸோ இதை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக போடுறோமோ அந்த அளவு வந்து கிளியராக வந்து நம்மளுக்கு வந்து அந்த டிசைன் வந்து கிடைக்கும். அடுத்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா டார்க் லைன்ஸ். டார்க் லைன்ஸ் எதுக்காக அப்படின்னா ஒரு பார்டர் டிசைன் போடுறோம் அப்படின்னா இந்த டார்க் லைன்ஸ் வந்து யூஸ் ஆகும். ஸோ இதுவும் சேம் லைன் மாதிரி தான். ஒரு 2 லைன் போட்டு நம்மளுக்கு எவ்வளோ டார்க் வேணுமோ அந்த 2 லைன் போட்டு அதை வந்து ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணுறது எப்படின்னா அதே சேம் ப்ராசஸ் தான். லைன் ஸ்டார்ட் ஆகுற இடத்துலேருந்து ப்ரெஷர் அதிகமாக கொடுத்தோம் அப்படின்னா ஈவனாக ஃபில் ஆகும். நம்ம வந்து ஸ்கெட்ச் பண்ணுற மாதிரி அடித்தோம் அப்படின்னா கேப்ஸ் வரும். நம்மளுக்கு வந்து டார்க் லைன் சப்போஸ் கொஞ்சம் பெருசாக தேவைப்படுது அப்படின்னா நம்ம டபுள் லேயராக போட்டு நம்ம டார்க் லைனை வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஸ்கெட்ச் பண்ணக்கூடாது. ஸ்கெட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈவனாக வராது லைன்ஸ்லாம்.
நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வந்து டிசைன்ஸ் போட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ஃபில் பண்ணவே கூடாது. கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும் அப்படின்னா பர்ஃபெக்டாக வரும். அதே மாதிரி தான் ஸ்ட்ரைட் லைன் மட்டும் நம்ம வந்து போட்டு பழகக்கூடாது, ஸ்டாண்டிங் லைனும் பழகணும். எந்த டைரக்ஷன்லனாலும் நம்ம போட வந்து கற்றுக்கணும். நெக்ஸ்ட்டு என்ன பார்க்கலாம் அப்படின்னா ஹம்ஸ். ஹம்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டிசைன் மெஹந்தி போடுறதுக்கு. அதுக்கு ஸ்ட்ரைட் லைன் போட்டு பொறுமையாக இந்த டிசைன் வந்து பண்ணணும். ஹம்ஸ் போடும்போது ரொம்ப பொறுமையாக போடணும். ஃபஸ்ட்டு வந்து ஹம்ஸ் வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு 3 ஹம்ஸ் இல்லை 4 ஹம்ஸ் போட்டு ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி போட்டிங்க அப்படின்னா அந்த டிசைன் வந்து நல்லா பர்ஃபெக்டாக வரும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வீடியோவை வந்து பொறுமையாக பாருங்கள். பொறுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே கூட போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஹம்ஸ் வந்து ஒரு லேயர் போடலாம், 2 லேயர் போடலாம். இதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா பெரிய ஹம்ஸ் போடுறது. ஹம்ஸ்லேயே அப்படியே வந்து பெரிய டிசைனாக ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு மெஷர்மெண்ட்டில் நம்மளே போடலாம். இல்லை டாட் வச்சு கிளியராக வேணும் அப்படின்னா அந்த மாதிரி போடலாம். இப்போ பார்டர் எப்படி செட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு டார்க் லைன் போட்டு அதுக்கடுத்து ஒரு ஹம்ஸ் லைன் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஹம்ஸ் போட்டு ஃபில் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு பார்டர் வந்து கிடைக்கும். பார்டர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது மெஹந்தி டிசைனுக்கு. அதாவது ப்ரைடல் மெஹந்தியோ இல்லை செமி ப்ரைடல் மெஹந்தியோ போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பார்டர்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 2-3 டைம்ஸ் நம்ம இந்த டிசைன்ஸை வந்து போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கணும். நமக்கு கிளியராக வர வரைக்கும் பொறுமையாக போடணும். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹம்ஸை ஸ்ட்ரைட் லைன் போட்டு கீழே மட்டும் போட்டு பழகக்கூடாது, டைரக்ஷன் மாற்றியும் போடணும். ஆப்போசிட் டைரக்ஷன்லேயும் போடணும். ஆப்போசிட் டைரக்ஷனில் போடுறதும் சேம் ப்ராசஸ் தான். ஒரு 3 ஹம்ஸ் போட்டு ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி போட்டிங்கன்னா ஒரு கிளியராக வரும். இதே ஆப்போசிட் டைரக்ஷன்லேயும் ஒரு பார்டர் செட் பண்ணுறதை பார்த்துக்கலாம்.
இன்றைக்கி கிளாஸில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, first line, next dark line, next humps, ஹம்ஸ்லேயே border set பண்ணுற டிசைன் வந்து பார்த்தோம். இதை நீங்களும் ஒருக்க ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நம்ம ஷார்ப் கோனில் போடுறதுனால தான் கொஞ்சம் கெட்டியாகவும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கிளியர் டிசைன்ஸ் வந்து கிடைக்காம இருக்குது. இதே நம்ம வீட்டிலையே நம்மளாக ஓனாக மேக் பண்ணுற ஆர்கானிக் கோன்னா இன்னும் கிளியர் டிசைன்ஸ் கிடைக்கும், நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது டாட் அண்டு ட்ராப்ஸ். கோனை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சு நம்ம வந்து ப்ரெஷர் கொடுக்கணும். அப்போ தான் அது பர்ஃபெக்ட் சர்க்கிளில் வந்து அந்த டாட்ஸ் வந்து கிடைக்கும். நம்ம கிராஸாக வச்சோ இல்லை பென் யூஸ் பண்ணுற மாதிரி சைடாக வச்சு வந்து டிசைன் பண்ணோம் அப்படின்னா வந்து டாட்ஸ் கிளியராக வராது. செங்குத்தாக வச்சு ப்ரெஷர் கொடுத்தோம்னா மட்டும்தான் டாட்ஸ் வந்து கிளியராக இருக்கும். இப்போ அந்த டாட்ஸை வச்சு ஒரு பார்டர் செட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு டார்க் லைன், அடுத்து ஹம்ஸ் லைன், அப்புறம் இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. போட்டு ட்ராப்ஸ் வந்து கிளியராக கொடுக்கணும், நெருக்கமாக கொடுக்கக்கூடாது. ஒன்று விட்டு ஒன்று வந்து நம்ம கோலம் போடுறதுக்கு புள்ளி வைக்கிற மாதிரி கொடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த டிசைன்ஸ் வந்து பார்க்க நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னா ட்ராப்ஸ். ட்ராப்ஸ் சேம் அதே மாதிரி டாட் வச்சு நம்ம கர்வ், ஒரு கர்வ் இழுத்துடணும். எந்த டைரக்ஷனில் நமக்கு வந்து அந்த ட்ராப்ஸ் வேணுமோ அந்த டைரக்ஷனில் இழுத்து விட்டோம்னா வந்துடும். ஒரு 2-3 டைம்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு வந்து அந்த கிளியர் டிசைன் வந்து கிடைக்கும். இப்போ அந்த ட்ராப்ஸை வச்சு ஒரு டிசைன் பார்க்கலாம், ஒரு லீஃப் டைப்பில். ரொம்ப சிம்பிள் தான். உங்களுக்கு எந்த சைடு டைரக்ஷன் வேணுமோ ஒரு டாட் வச்சு அந்த கர்வ் இழுத்து விட்டால் போதும். நமக்கு என்ன டிசைன் வேணும்னாலும் இதில் நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். டாட்ஸும் ட்ராப்ஸும் ரொம்ப ஈஸி தான். அகைன் ஒன்ஸ் பார்த்துடலாம். இன்றைக்கி லைன்ஸ் பார்த்தோம், அதை ஸ்ட்ரைட்டாகவும் போட்டு செக் பாக்ஸ் மாதிரியும் போட்டு நம்ம வந்து டிசைன் பண்ணி பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து டார்க் லைன்ஸ். டார்க் லைன்ஸ் எவ்வளோ தின்னில் வேணுமோ அந்த இதில் போட்டுக்கலாம். இப்போ கரெக்டாக ஃபில்லிங்ஸ் இல்லைன்னா இந்த மாதிரி கேப்ஸ் வந்து வரும், அது வந்து வரக்கூடாது, பர்ஃபெக்டாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு ஹம்ஸ். ஹம்ஸும் அதே மாதிரி தான், பொறுமையாக போட்டிங்கன்னா தான் ஹம்ஸ் வந்து வரும். அதிலே பார்டர் செட் பண்ணுற டிசைனும் பார்த்தோம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஹம்ஸ் வந்து ஆப்போசிட் டைரக்ஷன்லேயும் போடணும், ஆப்போசிட் டைரக்ஷன்லேயும் பார்டர் செட் பண்ணி நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். அப்புறம் டாட்ஸ். டாட்ஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக கோன் வச்சு ப்ரெஷர் கொடுத்தா சர்க்கிள் டிசைனில் பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதை வச்சு ஒரு பார்டர் பண்ணி பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து ட்ராப்ஸ் வந்து சேம் ப்ரெஷர் பண்ணி கர்வ் இழுத்து விட்டால் போதும். இதை வச்சு ஒரு நல்ல டிசைன் நம்ம வந்து செட் பண்ணலாம். இது வந்து நான் ஃபஸ்ட்டு கிளாஸ் அட்டன் பண்ணும்போது ப்ராக்டிஸ் பண்ண டிசைன்ஸ் இதெல்லாம். இதோட நம்ம கிளாஸ் வந்து இன்றைக்கி முடிஞ்சுது. நாளைக்கு நெக்ஸ்ட்டு ஸ்டெப் வந்து பார்க்கலாம். இதை வந்து இன்னும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பக்கத்தில் டிஸ்டர்பன்ஸ் யாரும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. பர்ஃபெக்டாக வந்து டிசைன்ஸ் வந்து கிடைக்கும். Thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம். ஏதாச்சும் டவுட்டுனா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much to all.